எந்த கட்சிக்கும் இப்ப நீங்க ஒரு பெரிய ஓட் பேங்கா கிடையாது, ஒரு பெரிய இதா இருக்கா கிடையாது, ஒரு பெரிய கொள்கை இருக்கா கிடையாது. இன்னைக்கு இருக்கிற அதிமுக தான் பாமர மக்களுக்கும் சரி, ஏழை மக்களுக்கும் சரி, எல்லாருக்குமான ஒரே கட்சி அதிமுக தான். மொத்தமா இருக்கிற எல்லாம் சேர்த்தாலே 3% வராது. அப்படி எல்லாம் சேர்ந்தா ஒரு கூட்டணியா? அது கிடையாது. மக்கள் ஒட்டு மொத்தமாக ஒரு கிராஸ் ரூட் பார்ட்டியா இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு 28ல இருந்து 30% மேல உள்ள பார்ட்டியா அதிமுக தனிப்பட்ட அளவுல இருக்கு. அப்ப எவ்வளவு பர்சன்டேஜ் வாங்கினாங்க தெரியும்? அப்ப இருக்கிற அதிமுக தனியாக நின்று எவ்வளவு பர்சன்டேஜ்? 44%.
அப்புறம் எதுக்கு ஒரு மாபெரும் கூட்டணி அமையும்னு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்லணும்?
இங்க மாபெரும் கட்சின்னு ஏதாவது இருந்தா தானே. நீங்க பெரிய கட்சின்னு ஒண்ணு சொல்லுங்களேன். இப்ப பாஜகன்னு ஒரு கட்சி இருக்கு, அதை வேண்டாம்னு சொல்லி நாங்க தான் வெளியே அனுப்பிச்சு விட்டோம்.
இல்ல, இப்போ பாமக மாதிரியான கட்சி இருந்திருந்தா அதிமுகவுக்கு அது பலம் தானே.
இல்ல
ஆனா அவங்களும் இப்போ இல்லைன்னு ஆயிடுச்சு.
இல்ல, எந்த வகையில இதெல்லாம் பலம்னு சொல்றீங்க? இந்த தேர்தல்ல குறிச்சு வச்சுக்கோங்க, அவர்கள் எடுத்த தவறான முடிவு, அவர்கள் 3% கீழே போவாங்க. மக்களுடைய கம்ப்ளீட் நன்மதிப்பையும் அவருடைய சமுதாய மதிப்பையும் கம்ப்ளீட்டா இழந்துட்டாங்க. எனக்கு தெரிஞ்ச அன்புமணி ராமதாஸ் அவ்வளவு பெரிய பெரிய பெருசா பெர்ஃபார்மும் பண்ணல, அவர் மேல ஒரு நம்பிக்கையும் இல்லை. சின்னம் இல்லாமல் தாமரையில நிக்க போற ஓபிஎஸ் இருக்காரு. இது எல்லாம் சேர்த்தால 2% வரும். இன்னைக்கு மக்கள் சுலபமாக அணுகக்கூடிய ஒரு கட்சி வந்து அதிமுக தான். நீங்க இப்போ ஒரு நபரா இருக்கீங்க, நீங்க போய் இன்னைக்கு வந்து திமுக எம்எல்ஏ மினிஸ்டர் மீட் பண்ண முடியும். ஒண்ணு சட்டை பிடிச்சி வெளியே தள்ளுவாங்க, இல்லாட்டி அசிங்கமா திட்டுவாங்க. இதுதான் நடக்கும். தமிழகத்துல தனியா பல தேர்தலை சந்தித்த ஒரே கட்சி அதிமுக தான். இப்போவும் பாருங்க, எலெக்ஷனுக்கு அப்புறம் 40 விழுக்காடுகள் 40% மேல எடுத்து அங்க பெரும்பான்மையான இடங்களை கைப்பற்ற போறது அதிமுக தான். அதிமுகவுடைய சதவீதம் எப்பயும் குறையாது. அதே போன்ற 2014 மாதிரியே இப்பயும் ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. இப்பயும் நாங்கள் வந்து பல இடத்துல மக்கள்கிட்ட சரி, நிர்வாகிகள்கிட்ட சரி, பொதுமக்கள்கிட்டையும் இல்ல எல்லா தரப்பு மக்கள்கிட்டையும் பேசிட்டு வரோம். தவறான ஒரு குற்றச்சாட்டுகளோ எதுவுமே அதிமுக மேல கிடையாது. அதிமுக வரணும்னு விரும்புற மக்கள் தான் பெரும்பாலும் 99% மக்கள்கள், பொதுமக்கள்கள் இருக்காங்க.
அதிமுக சார்பிலிருந்து ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் பேச வருகிறார்னு சொல்லிட்டு அழைக்கிறார். அது வந்து கவனிக்கப்பட்டது. அதிமுக சார்பிலிருந்து ஓபிஎஸ்ஆ அப்படின்னு சொல்லிட்டு.
அதாவது உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்து விட்டது, பல இடத்துல கொடுத்தாச்சு, எல்லாம் கொடுத்தாச்சு. இதெல்லாம் ரொம்ப சிறுபுலத்தனமான விஷயம். இப்படிப்பட்ட விஷயங்களை செய்துதான் அரசியல் செஞ்சுட்டு இருக்கணும்னு நினைச்சுதான் அவங்களுடைய இதெல்லாம் அவர்களுடைய உள் மனதில் இருந்த விஷயம்.
ஐ தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் அதிமுகவை சேர்ந்த திரு CTR Nirmal Kumar அவர்கள். அவரிடம் பல்வேறு அரசியல் நிகழ்வுகள் குறித்து பேச இருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம். நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
சார், இப்போ நாடாளுமன்ற தேர்தலுக்காக ஒவ்வொரு கட்சிகளுமே அவங்கவுங்களுடைய செயல்பாடுகள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது ஒட்டுமொத்தமா பார்க்கும்போது எல்லாருக்கும் இருக்கிற ஒரே கேள்வி, ஏன் அதிமுக கூட யாரும் கூட்டணி வரல, மாபெரும் கூட்டணி அமைக்கப்படும் அப்படின்னு சொல்லி EPS அவர்கள் சொல்லியிருந்தாரு. ஆனா அப்படிலாம் எதுவுமே இல்லையே, ஏதோ சிறு சிறு கட்சிகள் மட்டும்தான் ஜாயின் ஆயிருக்கிறாங்க. இங்க அதிமுக தனித்து விடப்பட்டுருச்சா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுந்திருக்கு. என்ன சொல்லிக்கணும்னு நினைக்கிறீங்க அதுக்கு?
அதாவது நீங்க ஒரு விஷயம் வந்து தமிழ்நாட்டுல பெரிய கட்சினா அது முதலாவதாக அதிமுக. அதிமுகவோட பல கட்சிகள், அதாவது எந்தெந்த கட்சிகள் இன்னைக்கு இருக்க தேசிய கட்சி பாஜக உட்பட பல கட்சிகள் கூட்டணி வேணும்னு சொல்லி தவம் கடந்து பல கட்சிகள் முயற்சி செஞ்சது அது எல்லாருக்கும் தெரியும்.
ஓகே.
ஆனால் எங்களுக்கு எங்களோட கட்சியோடு ஒத்து போற மாதிரி, எங்களோட தொண்டர்களோட ஒத்து போற மாதிரி எந்தெந்த கட்சிகளோட கூட்டணி போகணுன்றதை எங்களுடைய பொதுச் செயலாளர் முடிவு செஞ்சார். ஸோ அதுல அதற்கு உடன்பட்டு அதுல பொருத்தமான கட்சிகளோட மட்டும்தான் கூட்டணி போகணும்னு முடிவு செய்தா அது மட்டும் தான் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது.
ம்.
போன வாரம் கூட ஒரு 3 நாளுக்கு முன்னாடி எங்களுடைய பொதுச் செயலாளர் வந்து ஒரு பேட்டியில சொல்லியிருக்கிறார், தேமுதிக ஓட மட்டும்தான், ஏன்னா அவர்கள் வந்து எங்களுடைய அலுவலகத்தில் வந்து பேச்சுவார்த்தை நடத்தி விட்டு சென்றார்கள். ஸோ அதை குறிப்பிட்டு அதுக்கப்புறம் வேற எந்த கட்சியுடைய கூட்டணி இதுவரை பேசவில்லை, பேசி முடித்த பிறகு நாங்க சொல்றோம்னு சொல்லியிருக்காங்க. சரி, கூட்டணிங்கிறது நீங்க இப்ப தேசிய கட்சி பாஜகவே கேட்டுச்சு, கேட்டா உடனே முடிக்கிற அளவுக்கு வேகமா முடிக்கிற அளவுக்கு இங்க ஒன்றும் அவசரம் இல்லை. யாரு கூட கூட்டணி சேர்ந்துட்டு அப்புறம் கூட்டணி நிர்பந்தத்திற்காக நாம எந்த விஷயத்தையும் செய்ய வேண்டிய அவசியம் இல்லைன்றதான் எங்க பொதுச்செயலாளருடைய முதலாவதாக ஸ்டாண்ட். ஸோ அதனாலதான் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லா கூட்டணி கட்சியை முடிவு செய்யறோம். இன்னொன்னு, தமிழ்நாட்டை பொறுத்தவரை மிகப்பெரிய கட்சி, இந்தியாவின் 3வது பெரிய கட்சி அதிமுக, அதுல எந்த டவுட்டும் இல்லை. பல பல சூழ்நிலைகள்ல இந்த கட்சியை முடக்க பார்த்தார்கள். அதாவது 89ஆ இருந்தாலும் சரி, 96ஆ இருந்தாலும் சரி, 96ல எல்லாம் இதோட இந்த கட்சியை முடிச்சு விட வேண்டும்னு சொல்லிட்டு பல சக்திகள் வேலை பார்த்து, அன்னைக்கு இருக்கிற இந்தியாவில் இருக்கிற எல்லா சக்திகளும் வேலை பார்த்தது. அதையும் தாண்டி இப்ப 2017, 2019, 2021 ஒவ்வொரு சூழ்நிலையையும் தாண்டி இந்த கட்சி வந்து மிகப்பெரிய வலுவாக நிற்கிறது.
ம்.
ஏன்னா தொண்டர்களுடைய அவ்வளவு ஒரு அப்படி ஒரு ஆர்ப்பரிப்பு, அப்படி ஒரு பலம், இதெல்லாம் வந்து அவ்வளவு சீக்கிரமாக யாரும் வந்து உருவாக்கிட முடியாது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு கட்சியில அந்த தொண்டர்களுக்கு என்ன தேவையோ அதை பொதுச் செயலாளராக கண்டிப்பாக சரியா தான் முடிவெடுத்துட்டு போறார். இன்னொன்னு, நீங்க இப்ப இருக்கிற கட்சிகள் எதை சேர்த்தா சரியா இருக்கும்? எந்த கட்சிக்கும் ஒரு இப்ப நீங்க ஒரு பெரிய ஓட் பேங்கா கிடையாது, ஒரு பெரிய இதா இருக்கா கிடையாது, ஒரு பெரிய கொள்கை இருக்கா கிடையாது. இன்னைக்கு இருக்கிற அதிமுக தான் பாமர மக்களுக்கும் சரி, ஏழை மக்களுக்கும் சரி, எல்லாருக்குமான ஒரே கட்சி அதிமுக தான். திமுக எல்லாம் பாத்தீங்கன்னா அவர்களுக்குன்னு ஒரு பெரிய ஓட் பேங்க் கிடையாது, பிலோ 20% தான். எப்பயும் தனியா நிக்க மாட்டாங்க. கூட்டணி சேர்ந்து நின்னாலே 92 சீட்டு தான் வச்சு அவங்க கவர்மெண்டே ஃபார்ம் பண்ணி 5 வருஷம், நீங்க 2006ல இருந்து 2011 வரைக்கும் கவர்மெண்ட் தெரியும், மைனாரிட்டி கவர்மெண்ட் தான் அவங்க கவர்மெண்டே ரன் பண்ணிருக்காங்க. என்னைக்கும் அப்படிலாம் கிடையாது. மெஜாரிட்டியாக தனியாக சிங்கிள் மெஜாரிட்டி 2014ல இதே மாதிரி அம்மா வந்து தனியா சிங்கிள் பார்ட்டியாக இருந்து அதிகப்படியான பர்சன்டேஜ் காட்டினாங்க. ஒரு சில காலகட்டங்கள்னால பாஜகவோட கூட்டணி போக வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. அந்த காலகட்டங்களை தாண்டி இப்போ பாத்தீங்கன்னா இனிமேல் பாஜகவோட இல்லைன்னு சொல்லி எங்களுடைய பொதுச் செயலாளர் தொண்டர்களுடைய முடிவை ஏற்று முடிவு செய்தார். தனியாக போனாலே எங்களுக்கு மிகப்பெரிய மாபெரும் வெற்றி கண்டிப்பா கிடைக்கும்.
இல்ல அப்படி அதுதான் கள நிலவரம் அப்படின்னா அப்புறம் எதுக்கு ஒரு மாபெரும் கூட்டணி அமையும்னு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்லணும்? அவர் கூட்டணியை நம்பிதான் இருந்திருக்கிறார். ஆனா அதிமுகவை நம்பி யாரும் கூட்டணிக்கு போகல அப்படின்ற ஒரு பாயிண்ட்.
இல்ல நிறைய இடத்துல அதிமுக தலைமையில் கூட்டணி அமைக்கப்படும், தேவையான கூட்டணி அமைக்கப்படும். இங்க மாபெரும் கட்சின்னு ஏதாவது இருந்தா தானே. நீங்க பெரிய கட்சின்னு ஒண்ணு சொல்லுங்களேன். இப்ப பாஜகன்னு ஒரு கட்சி இருக்கு, அதை வேண்டாம்னு சொல்லி நாங்க தான் வெளியே அனுப்பிச்சு விட்டோம்.
இல்ல இப்போ பாமக மாதிரியான கட்சி இருந்திருந்தா அதிமுகவுக்கு அது பலம் தானே.
இல்ல
ஆனா அவங்களும் இப்போ இல்லைன்னு ஆயிடுச்சு.
இல்ல எந்த வகையில இதெல்லாம் பலம்னு சொல்றீங்க? சரி, நீங்க ஏதாவது ஒரு கட்சியினால ஒரு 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 இடத்துல உங்களுக்கு நீங்க ஒரு பலமா இருக்கணும், ஒரு கூட்டணியா ஒரு நாள ஒரு பிரயோஜனம் இருக்கணும், ஏதாவது இருக்கணும்.
ம்
ஒவ்வொரு காலகட்டத்திலயும் ஒவ்வொரு இடத்துலயும் ஒரு மாறுதல் இருக்கும். இப்ப நீங்க பாஜக கூட ஒரு 10 கட்சி சேர்ந்துச்சுன்னா 10 அரை பர்சன்டேஜ், காக்கா பர்சன்டேஜ், ஒரு மொத்தமா சேர்த்தாலே 3% வராத கட்சியெல்லாம் மொத்தமா இருக்கிற எல்லாம் சேர்த்தாலே 3% வராது. அப்படி எல்லாம் சேர்ந்தா ஒரு கூட்டணியா? அது கிடையாது. மக்கள் ஒட்டு மொத்தமாக ஒரு கிராஸ் ரூட் பார்ட்டியா இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு 28ல இருந்து 30% மேல உள்ள பார்ட்டியா அதிமுக தனிப்பட்ட அளவுல இருக்கு. அது போக மக்களுடைய ஒரு நம்பகத்தன்மை, இன்னைக்கு இருக்கிற DMK மேல ஆன்டி இன்கம்பன்சி, இதெல்லாம் சேர்த்து வந்துச்சு. 2014ல அம்மா தனியா போறப்போ இதே மாதிரிதான் பல விஷயங்கள் சொல்லப்பட்டுச்சு. இந்த மாதிரி இல்ல, அதை பத்தின நிறைய வீடியோ இப்ப நாங்களே பதிவு பண்ணிட்டு வரோம். இதே மாதிரியான பல விஷயங்கள் அம்மா கூட்டணி போயிருக்கலாம், இதை பேசியிருக்கலாம் அப்படின்னு நிறைய நிறைய விமர்சனங்கள், நிறைய பத்திரிகை செய்திகள் நிறைய வந்துட்டே தான் இருந்துச்சு. அப்ப எவ்வளவு பர்சன்டேஜ் வாங்கினாங்க தெரியுமா? அப்ப இருக்கிற அதிமுக தனியாக நின்று எவ்வளவு பர்சன்டேஜ்? 44%. தனிப்பட்ட முறையில அதிமுக 2014ல 44% வாங்கி கிட்டத்தட்ட 38 இடங்களே தமிழகத்துல வந்து. ஸோ அதே மாதிரியான ஒரு சூழ்நிலை.
ம்
ஏன் அதெல்லாம் வந்து நீங்க இதே இதுல 96லயும் பாருங்க, ஒவ்வொரு காலகட்டத்திலையும் பாருங்க, அதிமுகவுடைய சதவீதம் எப்பயும் குறையாது. அதே போன்ற 2014 மாதிரியே இப்பயும் ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. இப்பயும் நாங்கள் வந்து பல இடத்துல மக்கள்கிட்ட சரி, நிர்வாகிகள்கிட்ட சரி, பொதுமக்கள்கிட்டையும் இல்ல எல்லா தரப்பு மக்கள்கிட்டையும் பேசிட்டு வரோம். எங்கேயுமே பெரிய அளவில் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒருத்தரிடம் கூட பெரிய அளவில் தவறான ஒரு குற்றச்சாட்டுகளோ எதுவுமே அதிமுக மேல கிடையாது. அதிமுக வரணும்னு விரும்புற மக்கள் தான் பெரும்பாலும் 99% மக்கள்கள், பொதுமக்கள்கள் இருக்காங்க. இதை தாண்டி இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா பாஜகவோட கூட்டணி இருந்த காலகட்டங்கள்ல தான் பெரிய சரிவை சந்தித்தது. ஏன்னா அது கிட்டத்தட்ட சிறுபான்மையினர் வாக்குகள் கிடைக்கவில்லை, பாஜக மேல உள்ள அதிருப்தியும் சேர்த்து இருந்தது. இது எல்லாம் சேர்த்துதான் கிட்டத்தட்ட 2019 21 தேர்தலில் இதையும் தாண்டி வெற்றி பெற்றோம். பட் வாக்கு சதவீதம் குறைந்ததற்கு முக்கிய காரணம் பாஜகவோட கூட்டணி இருந்தது. இப்ப அதெல்லாம் இல்லாத பட்சத்துல 2014ல எப்படி வெற்றி பெற்றோமோ அதே அளவிலான சூழ்நிலை இப்ப முழுவதுமாக இருக்கு. அதை கண்கூட பார்க்க முடியாது. அது ஒண்ணுதான் எங்களுடைய பொதுச் செயலாளர், கண்டிப்பாக நாம் தனியாக களம் காண வேண்டும், தனியாக நம்ம மக்களை சந்திக்க வேண்டும். மக்கள் இப்பவும் எந்த சூழ்நிலையிலும் அதிமுக தான் திரும்பவும் வரணும்னு நினைக்கிறாங்க. அதை நாம் இப்ப வந்து கொண்டு போய் சேர்க்க வேண்டிய காலகட்டத்துல கண்டிப்பாக இருக்கிறோம். நீங்க எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு பார்ப்பீங்க, இல்ல எலெக்ஷன் ஸ்டார்ட் ஆன பிறகு பார்ப்பீங்க. இப்ப எனக்கு இன்னைக்கு கூட பேசிட்டு இருக்கோம், நிறைய பேர் சொன்னாங்க பாமக போயிடுச்சு, பாமக கூட யாரும் பேச்சுவார்த்தை நடத்தலையே. எங்களுடைய பொதுச் செயலாளர் போன இதுல கண்டிப்பாக சொன்னா பாமக பத்தி கேட்கப்பட்ட கேள்விக்கு இல்லை, பேச்சுவார்த்தை முடிந்தால் நடத்தவில்லை, அப்படி ஏதாவது நடந்தால் நான் உங்கள்ட்ட சொல்றேன்னு சொல்றேன்.
சி.வி. சண்முகம் அவருடைய சந்திப்புலாம் இதுக்காக தான் சொல்லப்பட்டது.
சந்திப்புகள் இருக்கலாம், இப்போ தலைவர்களுடைய சந்திப்புகள் இருக்கலாம். அது கூட்டணிக்கான்னு நீங்க எப்படி சொல்றீங்க? யாராவது ஒருத்தராவது கூட்டணின்னு சொன்னாதானே நீங்க சந்திப்பா எடுத்துக்கொள்ள முடியும். சந்திப்புகள் இருக்கலாம், யாரும் சந்திக்க கூடாதுன்னு ஒண்ணும் இல்லையே. அதை தாண்டி நீங்க எவ்வளவு பர்சன்டேஜ் இன்னைக்கு பாமக, சரி பாமக 2014 எவ்வளவு வாங்கினாங்க? 5.5%. போன தேர்தலில் 2019 எவ்வளவு? 5.2%. இந்த தேர்தலில் குறிச்சு வச்சுக்கோங்க, அவர்கள் எடுத்த தவறான முடிவு, அவர்கள் 3% கீழே போவாங்க. மக்களுடைய கம்ப்ளீட் நன்மதிப்பையும் அவருடைய சமுதாய மதிப்பையும் கம்ப்ளீட்டா இழந்துட்டாங்க. எனக்கு தெரிஞ்ச அன்புமணி ராமதாஸ் அவ்வளவு பெரிய பெரிய பெருசா பெர்ஃபார்மும் பண்ணல, அவர் மேல ஒரு நம்பிக்கையும் இல்லை. கண்டிப்பா 3% கீழே இருக்கும். மத்த இருக்கிற மத்த எல்லா கட்சியும் சேர்த்துக்கோங்க. அங்க திரு GK Vasan இருக்காங்க, இவர் இருக்காரு, டிடிவி இருக்காரு, சின்னம் இல்லாமல் தாமரையில நிக்க போற OPS இருக்காரு. இது எல்லாம் சேர்த்தாலே 2% வரும். இது எல்லாம் சேர்த்தாலே. அதனால நீங்க ஒன்னும் பெருசா அதை நம்ம பெருசா ஒன்றும் கன்சிடர் பண்ண வேண்டியது இல்லை. இதெல்லாம் கூட்டணினா ஒரு மேடையை போட்டா முன் வரிசையில உட்காரதுக்கு ஒரு 50 பேர் இருக்கலாம். ஆனா 50 பேர் சேர்ந்து 5% தான் வாங்கணும்ல. 50 பேர் சேர்ந்து 5% கூட வாங்கணும்னா நீ 50 பேர் உட்கார வச்சு என்ன பிரயோஜனம்? அது ஒரு கூட்டணி இல்லை. தனியாக எப்பயுமே தமிழகத்துல தனியா பல தேர்தலை சந்தித்த ஒரே கட்சி அதிமுக தான். இப்பவும் பாருங்க, எலெக்ஷனுக்கு அப்புறம் 40 விழுக்காடுகள் 40% மேல எடுத்து அங்க பெரும்பான்மையான இடங்களை கைப்பற்ற போறது அதிமுக தான்.
ஓகே. ஆனா பாஜக கூட கூட்டணியில இருந்ததுனாலதான் இந்த சரிவெல்லாம் இருந்துச்சு அப்படின்னு இப்ப நீங்க கூட சொன்னீங்க. இப்ப கூட்டணியில இருந்து வெளியில வந்துட்டாலுமே, அவங்க கிட்ட இருந்து பிரிஞ்சு வந்துட்டாலுமே, அதிமுக தனக்கா, அதாவது மக்கள் கிட்ட தனக்கு இருக்கிற நம்பிக்கைய மறுபடியும் சம்பாரிச்சிருச்சா அப்படின்ற ஒரு கேள்வி இன்னமும் இருந்துகிட்டே இருக்கு.
ஒரு விஷயம் நீங்க கேக்குறீங்கல்ல, உங்களுக்கே அதிமுக மக்களிடம் இது வரைக்கும் இந்த நீங்க 3 வருஷத்துல எத்தனை இடத்துல நீங்க பேசிருப்பீங்க? இப்ப இருக்கிற திமுகவுடைய செயல்பாடுகளையும் அதிமுகவோட செயல்பாடுகளையும் எவ்வளவு இடத்துல மக்கள் கம்பேர் பண்ணி பேசியிருக்காங்க? திரும்பவும் அதிமுக வரணும்னு பேசியிருக்காங்க எவ்வளவு இடத்துல? அதாவது இன்னைக்கு இருக்கிற அரசு ஊழியர்களா இருந்தாலும் சரி, ஆசிரியர்களா இருந்தாலும் சரி, விவசாயிகளா இருந்தாலும் ஒவ்வொரு திட்டங்களும் அப்படி நிறைவேற்றப்பட்டுச்சு. ஒவ்வொரு விஷயம் ஒண்ணும் இல்ல, நீட்டுனால பாதிக்கப்படுறாங்கன்னு சொன்னாங்க. நீட்னால பாதிக்கப்படுறாங்க. உச்ச நீதிமன்றம் போய் கிட்டத்தட்ட 3 தடவை அப்பீல் பண்ணி நம்ம மட்டும் தான் எக்ஸெப்ஷன் வாங்கணும். 3வது தடவை திருமதி நளினி சிதம்பரம் போன்ற பெரிய ஆட்கள்லாம் வந்து வாதாடி அதை கிடைக்க விடாமல் செஞ்சுட்டாங்க. அதற்கப்புறம் என்ன பண்ணாங்க, ஒரே ஒரு ஜிஓல இம்மீடியட்டா பாஸ் பண்ணி சட்டசபையில பாஸ் பண்ணி 7.5% வாங்கி கொடுத்தாங்க. எத்தனை ஆயிரம் குழந்தைகள் இது வரைக்கும் பயனடைஞ்சிருக்காங்க. இது மாதிரியான ஒண்ணு இல்ல, மீத்தேன் திட்டங்கள், ஹைட்ரோ கார்பன் திட்டங்கள், இதெல்லாம் கையெழுத்து போட்டது யாரு?
டெஸ்டுக்கும் சரி எல்லாத்துக்கும் சரி கையெழுத்து போட்டது யாரு? திமுக. ஆனால் இது கடைசி வரைக்கும் எப்பயுமே நிரந்தரமாக இது அனுமதிக்க கூடாதுன்னு சொல்லி வேளாண் மண்டலமாக டெல்டா பகுதி பூரா அறிவிச்சாங்க. வேளாண் மண்டலமாக அறிவிக்கப்பட்ட பிறகு அங்க ஒரு திட்டங்கள் கூட நிறைவேற்ற முடியாது. இது மாதிரியான எவ்வளவோ விஷயங்கள், அதாவது உடனே முடிவெடுக்கக்கூடிய வல்லமை, ஒரு ஆளுமை, இதை செய்தால் மக்களுக்கு பயன் தரும்னு சொல்லி ஒவ்வொரு விஷயம், கூட்டு குடிநீர் திட்டங்கள் எந்த ஊர்ல எந்த மாவட்டத்துல குடிநீர் திட்டங்கள் போடாத மாவட்டம் ஒண்ணு சொல்லுங்க. எவ்வளவு விஷயங்கள் உடனே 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 சரிபட செய்யப்பட்டது. கொரோனா காலங்கள்லாம் இப்ப இருக்கிற மாதிரி இந்த திமுக இருந்துச்சுன்னா இன்னும் எத்தனை ஆயிரம் மக்கள் இறந்திருப்பாங்கன்னு தெரியாது, பாதிக்கப்பட்டிருப்பாங்கன்னு தெரியாது. 3000 ரூபாய் ஒவ்வொருத்தருக்கும் ரேஷன் அட்டைக்கு கொடுக்கப்பட்டுச்சு. எவ்வளவு விஷயங்கள், எவ்வளவு சத்தம் இல்லாம ஒவ்வொரு வீட்லயும். இப்ப பாருங்க, இந்த மழை பாதிக்கப்பட்டாங்க, 1000 6000 ரூபாய் அனௌன்ஸ் பண்ணாங்க. எந்த வீடுகளுக்கு யாருக்கு போய் சேர்ந்துச்சு? யார் ரேஷன் கார்டுக்கு கொடுத்தாங்களா இல்ல வீட்டுக்கு கொடுத்தாங்களா? யாருக்கிட்டையும் எந்த கணக்கும் கிடையாது. சோ எல்லா விஷயத்திலும் இப்ப நான் சொன்ன ஒரு சில முக்கியமான விஷயங்கள் தான். இது மாதிரி பல விஷயங்கள் இன்னைக்கு இருக்கிற விவசாயிகள் எல்லாரையும் போய் சேர்ற அளவுக்கு பல முடிவுகளை ஒரு ஆளுமையாக, ஒரு திறமையான நிர்வாகியாக எடப்பாடி அவர்கள் எடுத்துருக்காரு. இது எல்லா தரப்புலையும் இப்பவும் பேசிட்டு வராங்க. முடிவுகள் எடுக்கக்கூடிய அரசாங்கம் வேணும், மக்களை நேசிக்கிற ஒரு அரசாங்கம் வேணும், ஒரு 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 முதல்வர் வேணும்னு சொல்லிட்டு எந்த தரப்பும் எந்த குறையும் சொல்லாத ஆட்சியாக கண்டிப்பா அதிமுக ஆட்சி இருந்திருக்கு. எப்பவும் மக்கள், இப்ப மக்கள் போய் உடனே ரீச் ஆகுறதுன்னா எந்த அரசியல்வாதி சொல்லுவீங்க? இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல நீங்க பாக்குற அளவுக்கு நீங்க வந்து உங்க பகுதியில ஒரு பிரச்சனை, ஏதாவது ஒரு அரசியல்வாதியை உங்க பகுதியில பார்க்கணும். நீங்க ஒரு அதிமுக எம்எல்ஏ இருக்காங்க, ஒரு திமுக எம்எல்ஏ இருக்காங்க, யாரை போய் ஃபர்ஸ்ட் பார்ப்பீங்க? பொதுவா திமுக நிர்வாகிகளை கிட்ட போய் பொதுமக்கள் அணுக முடியுமா? திமுகவுடைய கடைக்கோடி தொண்டர்களே போய் அணுக முடியாது. போனாலே அவச்சொல்களும் அசிங்கமான வார்த்தைகளும் சொல்லிதான் பேசக்கூடிய தலைமை திமுகவுடைய எல்லா தலைமையும். இன்னைக்கு இருக்கிற பொதுமக்கள் சுலபமாக ரீச் பண்ணோம்னா சுலபமாக சந்திக்கக்கூடிய அதிமுக தலைமை தான் இது. இப்போ மக்கள் அப்படித்தான், இப்பவும் எல்லா இடத்துலயும் அப்படித்தான். இப்பவும் பாருங்க, எல்லா இடத்துலயும் நலத்திட்டங்களை, அதாவது ஒரு பொங்கல் ஆகட்டும், ஒரு நல்ல நாட்கள் ஆகட்டும், எல்லாமே பாத்தீங்கன்னா எங்களுடைய பழைய அமைச்சர்கள் தான் நலத்திட்டங்கள் கொடுத்துட்டு வராங்க. இப்பவும் களத்துல எங்களுடைய பழைய அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள், எம்பிக்கள் தான் இருக்கிறாங்க. அதனால என்னைக்கும் மக்கள் வந்து அதிமுக மேல உள்ள பற்றும் பாசமும் மாறாது. ஒரு சில காலகட்டங்களில் வேற வழி இல்லாமல் பாஜகவோட வைத்த கூட்டணியால் நாங்கள் நிறைய இடத்துல நிறைய சதவீதங்களை இழந்தோம். அதை மீட்டு மீண்டும் 2014 சூழ்நிலை இந்த தடவை அமையுன்றதுல ஒரு கடுகளவுல யாருக்கும் சந்தேகம் கிடையாது.
இன்னைக்கு நடந்த சம்பவம் சார், இப்போ சேலம் மாநாட்டுல பிரதமர் modi அவர்கள் பேசும் பொழுது மறைந்த முன்னாள் முதல்வர் செல்வி ஜெயலலிதா அவர்களை மேற்கோள் காட்டி பேசியிருக்கிறார். அதாவது ஜெயலலிதா அவர்களுக்கு திமுக என்னென்ன கொடுமைகளை செய்தது அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் ஞாபகப்படுத்தி பார்க்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இதற்கு முந்தைய கூட்டங்கள்லையும் ஜெயலலிதா அவர்களையும் எம்ஜிஆர் அவர்களையும் மேற்கோள் காட்டி பேசிய சம்பவங்களும் இருக்கிறது. அப்போ இந்த இடத்துல வந்து பிரதமர் modi அவர்கள் ஜெயலலிதாவை மேற்கோள் காட்டுறது அப்படிங்கிறது வந்து அதிமுகவினுடைய சில வாக்கு வங்கிகளை தாம் பக்கம் இழுத்துக்கிறதுன்ற ஒரு பாயிண்ட் இருக்கு. இன்னொரு பக்கம் வந்து ஒரு ஒரு அதிமுகவுக்கு மீண்டும் ஏதோ தூது விடுறாங்களோ இது இந்த பேச்சின் மூலமாக அப்படிங்கிற ஒரு விஷயம், ஒரு பாயிண்ட் வைக்கப்படுது. அப்ப பிரதமர் modi அவர்கள் இப்படி மேற்கோள் காட்டுற சம்பவங்களை எப்படி பார்க்கிறீங்க?
அதாவது இதெல்லாம் பழைய கருணாநிதி ட்ரிக்குங்க. கருணாநிதி வந்து 84 தேர்தல் என்ன தெரியுமா பண்ணாரு? அதாவது எனக்கு ஓட்டு போடுங்க, நான் ஜெயிச்சிடுறேன், நான் சிஎம் ஆயிடுறேன், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வந்து நலமாகி குணமாகி வந்த பிறகு அவர்கிட்டயே ஒப்படைச்சிடுறேன். அதுக்கப்புறம் திரு ஸ்டாலின் அவர்கள் பல இடத்துல பேசிக்கிறார், நாங்க வந்து எம்ஜிஆருடைய ஆட்சியை கொண்டு வருவோம்னு சொல்லிட்டு. இதெல்லாம் பழைய டெக்னிக், இதெல்லாம் இன்னைக்கு எடுபடாது. சரி, மக்கள் வந்து என்னன்னா, யாரும் ஒரு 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 கட்சி வந்து ஒரு கலாச்சாரம், ஒரு கட்சி வந்து ஒரு சமூகம், ஒரு கட்சி வந்து ஒரு கலாச்சாரம். இப்ப திமுகக்குன்னு ஒரு கலாச்சாரம் இருக்குது, அதிமுகக்குன்னு ஒரு கலாச்சாரம் இருக்குது, பாரதிய ஜனதா கட்சிக்குன்னு ஒரு கலாச்சாரம் இருக்குது, நாம் தமிழர் கட்சிக்குன்னு ஒரு கலாச்சாரம் இருக்குது. இன்னைக்கு மக்கள் சுலபமாக அணுகக்கூடிய ஒரு கட்சி வந்து அதிமுக தான். வேற எந்த கட்சியாவது நீங்க வந்து இன்னைக்கு திமுகவுடைய நிர்வாகிகளோ திமுகவுடைய எம்எல்ஏ நீங்க போய், நீங்க இப்போ ஒரு நபரா இருக்கீங்க, நீங்க போய் இன்னைக்கு வந்து திமுகவுடைய எம்எல்ஏ மினிஸ்டர் மீட் பண்ண முடியுமா? ஒண்ணு சட்டை பிடிச்சி வெளியே தள்ளுவாங்க, இல்லாட்டி அசிங்கமா திட்டுவாங்க. இதுதான் நடக்கும். இது இங்க இல்ல, எல்லா பொதுமக்களுக்கும் அவங்க நிர்வாகிகளுக்கும் அப்படிதான் நடக்குது. இதுல எந்த மாற்றமும் இல்லை. கட்சிங்கிறது ஒரு கலாச்சாரம், ஒரு சமூகம்ங்க, அது ஒரு பழக்கம். அந்த கட்சியோடைய ஒரு ஒரு எமோஷன் அப்படிதான் இருக்கும். நீங்க இதை வந்து நீங்க தலைவர் பெயரை குறிப்பிட்டால், அம்மா பெயரை குறிப்பிட்டால், எம்ஜிஆர் பெயரை அவர்களை பெயரை குறிப்பிட்டால் மட்டும் நீங்க ஓட்டு கிடைக்கும்னு நினைச்சா அதெல்லாம் எப்பயோ கருணாநிதி ட்ரை பண்ணி ஓஞ்சிட்டாரு. அது கிடையாது. நீங்க அது வந்து இன்னைக்கு என்னன்னா, தமிழ்நாட்டுல வந்து பேசக்கூடிய, அவர்கள் பேசக்கூடிய, பிரதமர் பேசக்கூடிய நல்ல தலைவராக வேற யாரும் இல்லை. கருணாநிதியை சொல்லி பேச முடியாது, வேற யாரையும் சொல்லி பேச முடியாது. அம்மா அவர்களை பத்தியும் புரட்சி தலைவர் பத்தியும் தான் பேச வேண்டியிருக்கும். அப்படி பேசினால் அது அவர்களுக்கு உண்மையாலே பெருமைதான், அதுல ஒன்றும் இது இல்லை. அதனால் 1% ஓட்டு கூட மாறாது. ஏனென்றால் அதிமுகவிற்கும் அதிமுக கலாச்சாரத்திற்கும் கிடைத்த மரியாதை அது, வேற எதுவும் கிடையாது.
இல்ல, ஆனா இந்த பாயிண்டின் மூலமா இன்னமும் வந்து பாஜக, நீங்க வந்து ஒரு பாஜக கூட கூட்டணியில நீங்க உறுதிப்பட தெரிவிச்சாலும் பிரதமர் modi அவர்களோட இந்த பேச்சின் மூலமாக ஓ இன்னும் அதிமுக கூட ஒரு ஒரு பேச்சுவார்த்தை இருந்துகிட்டு தான் இருக்கு போல அப்படிங்கிற பார்வை மக்கள் கிட்ட உருவாகும்ல, அது அதிமுகவுக்கு பின்னடைவா மாறலாம்ல.
இல்லைங்க, இதை பல தடவை பல சூழ்நிலையில எங்களுடைய பொதுச் செயலாளர் வந்து இதை வந்து கிளாரிஃபை பண்ணியாச்சு, பல மேடைகள்ல சொல்லியாச்சு. இது கூட்டணி கிடையாது, இப்ப இல்லை, எப்பயுமே இல்லைன்னு இந்த கூட்டணி கிடையாதுன்னு சொல்லியாச்சு. இன்னும் மீடியா, அதுவும் DMK உடைய சார்பு ஒன்னா மீடியா வந்து இவர்களுக்குள்ள, ஏன்னா இதை வைத்து மட்டும்தான் திமுக இது வரைக்கும் அரசியல் செய்து கொண்டது. இப்ப அதிமுகவும் பாஜகவும் கூட்டணி இருந்ததுன்னு அந்த ஒற்றை வார்த்தையை சொல்லி இதை வச்சு, இதை ஒன்னை வச்சு மட்டும்தான் அவங்க ஆட்சியே பிடிச்சாங்க, வேற எதுவுமே கிடையாது. என்னைக்குமே திமுகவிற்கான தனிப்பட்ட ஒரு செல்வாக்கு எத்தனை கட்சி கூட்டணி சேர்ந்தாலும் அவங்க போட மாட்டாங்க. போன தடவை அவர்கள் பெற்ற வாக்கு இந்த ஒரு வார்த்தையை சொல்லி மட்டும்தான். அவர்களுக்கு இன்னைக்கு வந்து பெரிய சாக்கை என்னன்னா, ஐயோ திரும்ப 2014 சூழ்நிலை மீண்டும் வரப்போகுதுன்னு சொல்லிட்டு தான் அவர்களுடைய திரும்ப அந்த அந்த நரேட்டிவை திரும்ப கட்டமைக்க பாக்குறாங்க. ஸோ அதுல ஒன்றும் கிடையாது. இது தெளிவா, மிகவும் தெளிவாக தெளிவுபடுத்தி விட்டார் எங்களுடைய பொதுச் செயலாளர்.
இதுல மாற்றத்துக்கு இடம் இல்லை. இதுல எந்த ஒரு துளி கூட இதுல மாற்றத்துக்கு இடம் இல்லை. சோ அதை வந்து இதை திரும்ப திரும்ப இந்த மாதிரியான இப்ப நாளைக்கு பத்திரிகையில அவர்கள் சார்பு பத்திரிகையில ஒண்ணு வரும், நைட்டு டிபேட் ஒண்ணு வைப்பாங்க. இந்த மாதிரி சொல்லியிருக்காரு, அப்ப பேசிட்டு இருக்காரா, ரகசியமா பேசிட்டு இருக்கா, மிரட்டப்பட்டாரா, மேல இருந்து மிரட்டப்பட்டார்களா, இதெல்லாம் கிடையாது. அதெல்லாம் ஒரு செயலும் கிடையாது. மிகவும் வலுவாக மிகவும் ஒருங்கிணைக்கப்பட்ட ஒற்றை தலைமையாக அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் இருக்கிறார். இது நீங்க எலெக்ஷன் ரிசல்ட்டுக்கு அப்புறம் பாப்பீங்க எத்தனை சதவீதம் அதிகமாக போன சில எலெக்ஷனுக்கு முன்னாடி 2014 சூழ்நிலையில அதே அளவு எவ்வளவு வெற்றி பெறணும் நீங்க அப்பதான்.
ஓகே. அதே கூட்டத்துல ஒரு சம்பவம் கவனிக்கப்பட்டதுங்க சார். அதாவது KP Ramalingam அவர்கள் அதை பேசுறதுக்கு அழைக்கும் போது, OPS அவர்களை அழைக்கும் போது அதிமுக சார்பிலிருந்து ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் பேச வருகிறார்னு சொல்லிட்டு அழைக்கிறார். அது வந்து கவனிக்கப்பட்டது, அதிமுக சார்பிலிருந்து OPS அப்படின்னு சொல்லிட்டு. இது அதை நீங்க கவனிச்சீங்களா? அதுக்கு உங்களுடைய பதில் என்ன?
இல்ல, இதெல்லாம் வந்து ரொம்ப சிறுபிள்ளைத்தனமான விஷயம், ரொம்ப சில்லறத்தனம் சொல்லுவாங்கல்ல, சிறுபிள்ளைத்தனமான விஷயம். இதெல்லாம் சொல்லி சொல்லி, அதாவது உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்து விட்டது, பல இடத்துல கொடுத்தாச்சு, எல்லாம் கொடுத்தாச்சு. இதெல்லாம் ரொம்ப சிறுபிள்ளைத்தனமான விஷயம். இப்படிப்பட்ட விஷயங்களை செய்துதான் அரசியல் செஞ்சுட்டு இருக்கணும்னு நினைச்சுதான் அவங்களுடைய இதெல்லாம் அவர்களுடைய உள் மனதில் இருந்த விஷயம். இப்ப இந்த கூட்டணி முடிவு பெற்ற பிறகுதான் வந்து அவங்களுக்கு டிடிவி தினகரன் அவர்களோட இருக்கிற தொடர்பு வெளியே தெரியுது, OPS அவர்களோட இருக்கிற தொடர்பு தெரியுது, அண்ணாமலைக்கு இருக்கிற தொடர்பு தெரியுது, மற்ற எல்லாரோட இருக்கிற தொடர்புகள் இப்பதான் தெரிய வருது.
ஓகே.
இதெல்லாம் வந்து இவங்க முன்னாடி திரை மறைவுல இருந்து கட்டமைச்சு அதிமுகவை குழப்புவதற்கும் கெடுப்பதற்கும் இவர்கள் செய்த முயற்சிகள் இப்பதான் வந்து மக்களுக்கும் பொதுமக்களுக்கும் தெரியுது, வெளிச்சமா தெரியுது. சார் இதெல்லாம் உள்ள உள்ள நடந்த விஷயங்கள், அவர்கள் செய்த விஷயங்கள் இப்ப வெளியே வெளியே தெரிய ஆரம்பிக்குது. இது ரொம்ப சில்லறத்தனமான விஷயம், ரொம்ப கேவலமான விஷயம். இதெல்லாம் வந்து இப்படித்தான் செய்வாங்க. அதனால ஒண்ணுமே மக்களுக்கு தெரியும். இப்ப எல்லாருக்கும் தெரியும் OPS எப்படிப்பட்ட மனிதர்னு எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? இப்ப பாருங்க, அன்னைக்கு போயிட்டு ஒரு காணொலியில பார்த்தோம், ஒரு 3 நாளைக்கு முன்னாடி ஒரு விழால வந்துட்டு அவருடைய காலில் விழுந்தார், அண்ணாமலையுடைய காலில் விழுந்தார். ஒரு காணொலியில தற்செயலாக பார்க்க நேரிட்டது. ஸோ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள்ல எப்படிப்பட்ட மனிதர் OPSன்னு தெரியும். இன்னைக்கு எல்லாத்துலயும் மாத்திட்டு, அதாவது மாத்திட்டு அவருடைய எண்ணம் என்னன்னு தெரியும். ஸோ இதெல்லாம் தெரிஞ்சுதான் அந்த காலத்திலேயே அப்பவே வந்து 2 வருஷம் முன்னாடியே தொண்டர்கள் வந்து அவரை வேண்டாம் என்று நிராகரிச்சாங்க. அவரை செயற்குழு பொதுக்குழு வச்சு மொத்தமாக ஒட்டு மொத்தமாக அதிமுகவுடைய அனைத்து தொண்டர்களும் அனைத்து செயற்குழு உறுப்பினரும் பொதுக்குழு உறுப்பினரும் எல்லாரும் சேர்ந்து நிராகரிச்சாங்க.
ஓகே.
இதெல்லாம் தெரிஞ்சுதான் நிராகரிச்சாங்க. வெளியில தெரியாம இருந்து இப்ப எக்ஸ்போஸ் ஆகுது. ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. இதெல்லாம் இந்த மாதிரி சின்ன சின்ன சலசலப்பெல்லாம் அப்போது ஓடிக்கிட்டே இருக்கட்டும். இதனால ஒரு பிரயோஜனம் கிடையாது. எப்பயும் போல நீங்க ரிசல்ட் பார்ப்பீங்க, ரிசல்ட்டுக்கு அப்புறம் எவ்வளவு பெரிய மாற்றம் வரப்போகுதுன்னு பார்ப்பீங்க.
ஓகே. ஸோ நிறைவாக நான் கேட்கணும்னு நினைக்கிறதுங்க சார், இப்போ அதாவது இப்போ நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கிட்டு இருக்கு. இப்போ அதிமுகவுக்கு எதிராக பாஜக, திமுக அப்படின்னு ரெண்டு கட்சிகள் இருக்கு. ஒருத்தவங்க மத்தியில் ஆள்றவங்க, ஒருத்தவங்க மாநிலத்துல ஆட்சியில இருக்கிறவங்கன்னு சொல்லி இவங்க ரெண்டு பேருக்கும் எதிராக ஒரு எதிர்கட்சியாக இங்க தமிழ்நாட்டுல என்னென்ன விஷயங்கள் அதிமுக முன்வைக்க போகுது? குறிப்பாக இந்த மாதிரி இப்ப இந்த போதைப் பொருள் விஷயங்கள் எல்லாம் நீங்க கையில எடுத்திருக்கிறீங்க, உங்களுடைய பேர் கூடவே சேர்த்து say no to drugs and DMK எல்லாம் மென்ஷன் பண்ணியிருக்கிறீங்க. இதெல்லாம் எடுத்துட்டு போறதன் மூலமாக இன்னும் என்னென்ன விஷயங்கள்லாம் எடுத்துட்டு போவீங்க, அது மக்கள் மத்தியில இந்த தேர்தல் நேரத்துல எப்படி பிரதிபலிக்க போகுது, உங்களோட வியூகம் என்ன, அதனுடைய பலன்கள் என்னவா இருக்கும் அப்படிங்கறத பத்தி கேட்டு நிறைவு செய்யலான் இருக்கீங்க சார்.
இல்ல கண்டிப்பா என்னன்னா தமிழக மக்களுடைய உரிமைகள் நிறைய வந்து மீட்கப்பட வேண்டியது. முக்கியமாக இப்ப பாத்தீங்கன்னா காவேரி விவகாரத்துல மேகதாதுல அணை கட்டுறாங்க. இந்த காவேரி விவகாரத்துல யார் இந்த உரிமையை மீட்டு கொடுத்தாருன்னு எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா சட்ட போராட்டம் மட்டும்தான் எந்த இடத்துலயும் பேச்சுவார்த்தைக்கும் சரி, இல்ல நல்ல சூழ்நிலையும் சரி, மத்தியில யார் இருந்தாலும், காங்கிரஸ் இருந்தாலும் பாஜக இருந்தாலும் யார் இருந்தாலும் அவர்களுக்குடைய மாநில அரசியலை ஒத்து வர்றதுனால இதுல நமக்கான சொல்யூஷன் கிடைக்காம இருந்துச்சு. இது அம்மா தான் முதல் முதலாக கொண்டு போய் நீதிமன்றத்துல கடுமையாக போராடி பெற்றுக் கொடுத்தார். நீங்க அபிஷியல் கெசட்ல ரிலீஸ் பண்றது வரைக்கும் அம்மாவுடைய போராட்டம் வந்து கடுமையான போராட்டம். இதுல ஒரு துளி அளவிலும் திமுகவுக்கு பங்கில்லை. நீங்க இது மாதிரி எல்லா விஷயங்களையும் சரி, நீங்க இப்ப நீட்டுக்கு எதிராக போராடினது, அந்த காலகட்டத்துல மட்டும் திமுக இருந்திருந்தால் முதல் வருடமே நீட் வந்து இம்ப்ளிமெண்ட் ஆயிரும். ஒவ்வொரு இடத்துலயும் ரொம்ப அசால்ட்டா தள்ளி விட்டுட்டு போயிட்டு இருக்கு. இப்ப பாருங்க, அந்த ஸ்ரீ பள்ளிக்கு வந்து இவங்களே அனுப்பிச்சிருக்காங்க, நாங்க MOA போட ரெடியா இருக்கோம்னு சொல்லிட்டு.
எஸ்.
இப்ப இதெல்லாம் என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா, ஏற்கனவே இங்க வந்து மைனாரிட்டி எய்டட் ஸ்கூல்ஸும் மைனாரிட்டி ஸ்கூல்ஸ், அதாவது பல நூறு ஆண்டுகளாக தமிழகத்திற்கு கல்வி கொடுத்த மைனாரிட்டி பள்ளிகள் வந்து இன்னைக்கு ரொம்ப மோசமா போயிட்டு இருக்கு. கடந்த 3 வருடமா அவங்களுடைய சேர்க்கை விகிதங்கள் குறைஞ்சிக்கிட்டே இருக்கு. ஏன்னா அவங்களுக்கு வந்து அப்பாயின்மெண்ட்ஸ் இல்ல, அவங்களுடைய டீச்சர்ஸ் பேக்ஃபில்லிங் வந்து ரெக்ரூட்மெண்ட் நடக்கல. ஸோ இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அப்போ இந்த பள்ளிகள்லாம் உள்ள வந்தால் பல நூறு ஆண்டுகளாக இயங்கி வந்த TLC, RC போன்ற பள்ளிகள் வந்து மைனாரிட்டி பள்ளிகள் நிறுவனங்கள் நடத்தி வர பள்ளிகள் வந்து ரொம்ப மோசமான சூழ்நிலையை சந்திக்கும். ஸோ இது மாதிரியான நிறைய விஷயங்களை நமக்கே தெரியாமல் தமிழக உரிமையை விட்டுக் கொடுக்கும் வேலையை செய்து வருகிறார்கள் திமுக. இதையெல்லாம் கண்டிப்பாக அதிமுக இருந்தால் கண்டிப்பாக அதற்கு அனுமதிக்க மாட்டோம். நம்மளுடைய எம்பிக்கள் அங்கே போராடுவார்கள். ஏன்னா இப்போ காவிரி விவாதத்துல கிட்டத்தட்ட 20 நாளுக்கு மேல கூட்டணியில் இருந்தாலும் சரி, பாராளுமன்றத்தை முற்றுகையிட்டு முழுவதுமாக முடக்கி போராட்டம் நடத்திய கட்சி அதிமுக. ஸோ இது ஒண்ணுதான் எங்களுடைய முதன்மையானது. அது இல்லாமல் எங்கெங்கெல்லாம் மக்களுக்கு தேவையான சட்டங்கள் இயற்றப்படுதோ அங்கே ஆதரவு தெரிவிக்கப்படும். எங்கெங்கெல்லாம் மக்கள் விரோத சட்டங்களோ இல்லை வேற ஏதாவது ஒரு விஷயங்கள் இயற்றப்பட்டாலும் அதற்கு கண்டிப்பாக எதிர்ப்பு தெரிவிக்கப்படும். கூட்டணியில் இருக்கிறோன்றதுக்காக எதையும் ஆதரிக்க வேண்டிய கட்டாயம் இருக்காதுன்றதான் என்னோட.
சிஏஏ மாதிரியான விஷயத்துல மாத்தி பேசுறது ஒரு நெகட்டிவ் பாயிண்டா சொல்லப்படுது இப்போ வரைக்குமே வந்து.
இல்ல ஒரு விஷயம் அதான் சொல்லிட்டு இருக்கேன். இப்ப என்னன்னா, எங்கேயுமே கூட்டணி இருக்கும்ன்றதுக்காக ஒரு கட்டாயத்தின் பேரில் நம்ம எதையும் நம்ம வந்து ஆதரிக்க வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்காது. கண்டிப்பாக கூட்டணி இல்லாமல் நம்ம இருந்தாதான் நம்ம வந்து எதுல மக்கள் நலன் சார்ந்த விஷயங்கள் நம்ம ஆதரிக்க முடியும், இல்லாத விஷயங்கள் கண்டிப்பாக எதிர்ப்பு தெரிவிக்க முடியும். இதுதான் எங்களுடைய பிரதானமாக எங்களுடைய பொதுச் செயலாளர் காட்டிய வழிகாட்டுதல். இதைப்படிதான் எல்லாரும் போறோம். இதுதான் பெஸ்ட் சொல்யூஷனா இருக்கும் இன்னைக்கு தமிழ்நாட்டுல. ஏன்னா எங்கே எது நமக்கு தேவையோ அதற்கு கண்டிப்பாக நம்ம குரல் கொடுத்து நம்ம பெற வேண்டும். எது நமக்கு தேவையில்லையோ அது கண்டிப்பாக நம்ம நிராகரித்து எதிர்க்க வேண்டும். கூட்டணின்னு ஒரு பாண்டிங்குள்ள போயிட்டோம்னா எல்லாத்தையும் நாம் வந்து ஆதரிக்க வேண்டியிருக்கும், அவர்கள் செய்யற விஷயங்களையும் ஆதரிக்க வேண்டியிருக்கும். இல்லாட்டி பெரிய விஷயங்கள்ல நம்ம வந்து பேச முடியாத சூழ்நிலை ஏற்பட்டிருக்கும். ஸோ அது தேவையில்லை. எப்பயுமே கூட்டணி இல்லாமல் நம்மளுடைய எம்பிக்கள் இருந்தால் மட்டும்தான் தமிழக ஒரு உரிமையை வந்து மீட்டெடுக்க முடியும். இது பழைய காலங்கள்லயும் அப்படித்தான் இருந்திருக்கு. கிட்டத்தட்ட 30-40 ஆண்டுகளாக இப்படிதான் தமிழகத்துல இருந்து போன எம்பிக்கள் இருந்திருக்காங்க, பல மாநிலங்கள்ல இருந்திருக்காங்க. ஸோ அதனால அது ஒன்றும் பெரிய இதா இருக்காது. அதுதான் தமிழகத்திற்கு ஒரு நல்ல விஷயமாக, ஆக்கப்பூர்வமான விஷயமாக இருக்கும், ஒரு பயனுள்ள விஷயமாக இருக்கும். இப்போ வரைக்கும் இந்த அஞ்சு வருஷமா நான் பார்த்திருப்போம், திமுக எம்பிக்கள்னால என்ன ஒரு விஷயம் ப்ராப்பரா கொண்டு வந்து முடிச்சு சொல்லுங்க. எந்த விஷயத்தை இவங்க வந்து எதிர்த்து போராடினாங்க, இல்ல பயங்கரமா முற்றுகையிட்டு போராடினாங்க, இல்ல ஏதாவது ஒரு விஷயத்துக்கு இவர்கள் வந்து பயங்கரமா குரல் கொடுத்தாங்க, எதுவுமே இல்லை. போய் அங்க போய் எம்எல்ஏ எம்பியோடைய சொகுசு விடுதியில தங்கறதாலும் சரி, பிளைட் டிக்கெட்டோட சரி, வேற எந்த விஷயத்திலும் சரி, யாராவது ஒருத்தர் வந்து நாங்கள் இதை பெற்று தந்தோம், இதற்காக போராடினோம், இதெல்லாம் செஞ்சோம்னு இல்லை. அவர்கள் வந்து அங்க திரைமறைவுல அங்க இருக்கிற அமைச்சர்களோடையும் எல்லாரும் நல்ல உறவை வைத்துக் கொண்டு அப்படித்தான் இருந்தாங்களே தவிர்த்து எந்த பிரயோஜனமும் இல்லை. அது மாதிரியாக எந்த விதத்திலும் அதிமுக 1% கூட இருக்காது. ஸோ இதுதான் சரியா இருக்கும்னு சொல்லிதான் முடிவெடுக்கப்பட்டு எங்களுடைய பொதுச் செயலாளர் எங்க எல்லாருக்கும் வழிகாட்டி.
ஓகேங்க சார். ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் அடுத்தடுத்து அரசியல் காலத்துல என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு. அதிமுக சார்ந்த பல்வேறு விஷயங்களையும் கருத்துக்களையும் எங்களோடும் எங்கள் மூலமாக மக்களோடும் பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றிங்க சார்.
நன்றி.